எனது mookuthi amman 2 திரைப்படத்துல இருந்து நயன்தாராவை வேண்டாம்னு தூக்கிட்டாங்களா? நயன்தாரா ஆர்ஜே பாலாஜி காம்பினேஷன்ல சூப்பர் ஹிட் கொடுத்த திரைப்படம் தான் மூக்குத்தி அம்மன். இந்த திரைப்படத்துடைய பார்ட் 2வை என்னால இயக்க முடியாதுன்னு ஆர்ஜே பாலாஜி ரிஜெக்ட் பண்ணதுனால நயன்தாரா சுந்தர்சியை வச்சு இந்த திரைப்படத்துல நடிக்கலாம்னு இருந்தாங்க. mookuthi amman 2 திரைப்படத்துடைய பூஜை கூட சில வாரங்களுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிச்சு. அந்த நிகழ்ச்சி கூட நயன்தாரா லேட்டா வந்ததாகவும், வீட்ல இருந்து கிளம்பி வர முடியாது, அங்க எனக்கு ஒரு கேரவன் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, அங்க வந்து தான் நான் ரெடி ஆவேன்னு சொன்னதாகவும் இந்த மாதிரி பல சர்ச்சைகள் நயன்தாரா மேல வந்திருந்துச்சு. இதை தொடர்ந்து ரீசெண்டா என்ன நடந்திருக்குன்னா, mookuthi amman 2 திரைப்படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நயன்தாரா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒருத்தரை காஸ்டியூம் டிசைனிங் விஷயமா பயங்கரமா போட்டு திட்டிருக்காங்க. இவங்க இப்படி திட்டினதுனால சுந்தர்சி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹீரோயினே என் படத்துக்கு வேண்டாம், நான் வேற ஹீரோயினை வச்சு இந்த படத்தை எடுத்து காட்டுறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில தமன்னா தான் mookuthi amman 2 திரைப்படத்துல நடிக்க போறாங்கன்னு தகவல்கள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ நடந்திருக்க இந்த விஷயம் உண்மைன்னு சொல்ற விதமா நயன்தாரா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு கோட்டை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல ஜட்ஜா இருக்காதீங்க, சாட்சியா இருங்க, உங்க மேல ஃபோக்கஸ் பண்ணுங்க, மத்தவங்க மேல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்காம உங்க இதயம் என்ன சொல்லுதோ அதை கேளுங்கன்னு போட்டிருக்காங்க. நயன்தாரா போட்டிருக்க இந்த ஸ்டோரி சுந்தர்சி அவர்களை தாக்கி பேசுற மாதிரி தான் இருக்குன்னு சமூக வலைத்தளவாசிகள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகை சோனா இப்போ ரீசெண்டா ஸ்மோக்குங்கிற திரைப்படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துடைய ஹார்ட் டிஸ்கை தராம என்னை இழுத்தடிக்கிறாங்கன்னு இப்போ அவங்க போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வேறு வழி இல்லாமல் பெப்சி முன்னாடி வந்து உட்காந்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கேட் முன்னாடி இப்படி, இந்த டோர் முன்னாடி இப்படி வந்து உட்காந்துருக்கேன். ஒரு வருஷம் முன்னாடி ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணாங்க. ஒரு மேனேஜர் ஏமாற்றிட்டாரு. கொஞ்ச நாள் நான் ட்ரை பண்ணி சார்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு சார்ட் பண்ணி பார்த்தேன், நடக்கலை. பெப்சிக்கு வந்தேன், மேனேஜர்ஸ் யூனியன் போனேன். மாற்றி மாற்றி இங்கேயும் அங்கேயும் அனுப்பிச்சாங்க. 3 நாள் 2 நாள் 3 நாள் என்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, பார்த்துடலாமா சால்வ் பண்ணிடலாமான்னு. அதுக்கப்புறம் யாரும் எனக்கு ஃபோன் எடுக்கிறதில்ல. ஆனால் இந்த பாலகோபின்றவரும் அந்த யார் அவர் மேனேஜர்ஸ் யூனியனில் பிரசிடெண்ட்டு, அதுக்கப்புறம் சங்கர் மேனேஜர் ஏமாத்தின சங்கர், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா டெக்னீஷியன்ஸும் அட்ரஸ் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புறது, ராத்திரி நைட்டு வந்து கதவு தட்டுறது, எங்கே போனாலும் மிரட்டுறது. இப்போது எனக்கு அதெல்லாம் மேனேஜ் பண்ணி மேனேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தேங்க. சரி ஓகே இதை ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஹார்ட் டிஸ்கை பிடிச்சி வச்சுட்டு ஹார்ட் டிஸ்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.